வணக்கம் குஞ்சுகள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது ஆடையொட்டி. இதுக்கேன் இந்த பேர் வந்தேன்னு பிறகு சொல்றேன். இதுதான் அந்த இது பச்சையா இருக்கிறத விட இப்படி காஞ்சா பிறகுதான் அதுல ஒட்டுற தன்மை கூடவே இருக்கும். அதே இந்த ஆடு மாடுகள் இந்த தோலுகளில் பார்த்தீங்கன்னா இது சிக்கப்பட்டு போய் நிற்கும். முந்த நாட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நாங்கள் ஏன் பயன்படுத்துகிறோம்? நாங்கள் இல்லை ஏன் பயன்படுத்தினாங்கள்டா சும்மா ஒரு பம்பலுக்கு தான். இந்த முள்ளுக்கே பாருங்க, ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஒட்டு பிடிச்சேன்றால் அப்படியே மணியாக ஒட்டு புட்டு நிற்கும். அதாவது ஒட்டு பிடிச்சி நிற்கும். இதை நாங்கள் எப்படி பயன்படுத்தினாங்க தெரியுமோ? வில்லேஜ் விஞ்ஞானிகள் தானே நாங்கள். நாங்கள் எப்படி பயன்படுத்தினாங்களேன்டா, எங்கடா பள்ளிக்கூடங்கள்ல படிகள் இருக்கிறாங்க, படிகள் பொம்பளை பிள்ளைகள தலையக்க இதை எறிஞ்சு விடுறது. எறிஞ்சா அது போய் இப்படி சிக்கப்பட்டு போய் நிற்கும். பேன் அந்த சிக்கு எடுக்கிறதுக்கு படாத பாடுபடணும். இதுக்கே நாடை ஒட்டின்னு சொன்னா சொல்லுங்க. அப்போ இப்படித்தான் இந்த உடுப்புகள் ஆடைகள் இருக்குத்தானே, இதுகள்ல அது வந்து ஒட்டி பிடிச்சி நிற்கும். ஞாபகம் மாறாக்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க.